ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைமில் நல்லா வாய்க்கு ருசியாக சூடாக ஏதாவது காரமாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க சூரம்பட்டியில் மச்சான் மீன் கடையில் போய் சாப்பிட்டு பாருங்கள். மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம கடை பேருண்ணா?
வணக்கம், என் பேர் மச்சா மீன் கடை.
நம்ம எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்கண்ணா?
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆச்சு. தொண்ணூற்றி ரெண்டில் வச்சோம். ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது.
சரிங்கண்ணா. நம்மகிட்ட எல்லா மீன் இருக்குது ஏங்கண்ணா?
எல்லா பொருளும் இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். கட்லா, ரோகு, நெய் மீன், பாறை மீன், மத்தி, கிழங்கா, போர்லெஸ் சில்லி, குழந்தைங்களுக்காக போர்லெஸ் சில்லி, எல்லா குவாலிட்டியாக எல்லா பொருளும் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
இப்போ ரோஸ்ட் மீன் மட்டும் போடுறீங்களா, இல்லை குழம்பு மீன்லாம் கொடுக்குறீங்களா தனியாக?
இல்லை, இது இதுவே சரியாக இருக்குது. இதே டர்னும் கரெக்டாக கொடுக்கறதுக்கு, வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்குது.
சரி சரிங்கண்ணா.
இன்னொரு இதை போட்டு கொடுக்க முடியாது. அதனால் இதே கரெக்டாக இருக்குது.
சரி
வர்றவங்களுக்கு இதுவே சரியாக இருக்குது டைமு.
சரி ரைட்டுங்கண்ணா.
எங்களுக்கு காலையிலேருந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அன்னாடும் போய் வாங்கிட்டு வந்துடுறோம். மார்க்கெட்டு பக்கத்தில் தான் இருக்குது. பொருள் நல்லா இருக்கு.
சரிங்க. சரி ஓகேங்கண்ணா. சரி ஓகேங்க, நன்றிண்ணா.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா, அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு
ரெண்டு சட்னி வச்சுட்டீங்களா? இந்தா.
இல்லை சொல்லு, காயின் போட்டு.
ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான்.